Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம ராதிகா கோபி மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா கோபி மனசு ஃபுல்லாகவே பாக்கியா தான் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம பாக்கியா வந்து கிச்சனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே சரி சரி அவங்க வந்து அவங்க கிச்சனுக்கு போயிட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே சரி, கூடவே போயிட்டு பாக்கியாவுக்கு என்னெல்லாம் தேவையோ கூடவே இருந்து பக்க பலமாக இருந்து எல்லா உதவியுமே செஞ்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா நம்ம பாக்கியா வந்து நம்ம கோபிக்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க. அதனால தான் நம்ம பாக்கியா எடுத்த ஆர்டர் வந்து நல்லபடியாக முடியணும், அதனால் நிறைய லாபம் வந்து பாக்கியாவை பார்க்கணும் அதில். ஏன்னா நம்மளால் பாக்கியா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா, அவளுக்கு இனி நம் நம்மளால் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, நம்மளால் அவளுக்கு இன்பம் மட்டும்தான் வரணுமே தவிர அவளுக்கு நம்ம கஷ்டத்தவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி யோசிக்கிறதுனால எப்போவும் பாக்கியா கூடவே இருக்காங்க. இந்த ஆர்டர் முடிகிற வரைக்குமே நம்ம பாக்கியாவுக்கு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கும், அதுக்காக தான் நம்ம கோபிக்கிட்ட உதவியே கேட்டிருப்பாங்க. அந்த ஆர்டர் முடிகிற வரைக்குமே நம்ம கோபி வந்து பாக்கியா கூடவே இருக்காங்க. பாக்கியா ஹோட்டல் போனாலுமே சரி இங்கே நம்ம கோபியுமே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே நம்ம கோபியை எதுவுமே கேட்கறதில்ல. ஏன்னா ராதிகா கூட எப்போ வெளியே போனாலுமே இங்கே ஈஸ்வரி வந்து ராதிகா கூட சண்டை போடுவாங்க. அவன் உடம்பு சரியில்லாதவன், அவன் வீட்டிலே இருக்கட்டும், அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு அவனை கஷ்டப்படுத்துறிய நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா கூட சண்டைக்கு வருவாங்க. ஆனால் நம்ம பாக்கியா கூட போகிறப்ப நம்ம ஈஸ்வரி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேரணும் அப்படின்றது தான் நம்ம ஈஸ்வரியோட அபிப்பிராயம்னே சொல்லலாம். இப்போது நம்ம ராதிகா வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து கோபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையில் சமைச்சு வச்ச சாப்பாடுமே சாப்பிடல, மத்தியானம் சமைச்சு வச்ச சாப்பாடுமே சாப்பிடாம இவர் எங்கே தான் போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போல்லாம் கோபியோட நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை, எப்போவுமே பாக்கியா கூடவே இருக்கார். எப்போ இந்த ஆர்டருக்கு பாக்கியா வந்து உதவி கேட்டாங்களோ அப்போத்துலேருந்து கோபி பாக்கியா கூடவே தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாக்கியாவும் கோபியும் ஒன்றா வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்ததுமே ராதிகாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. என்னதான் இருந்தாலும் நம்ம பாக்கியா மனசில் எதுவுமே இல்லை, நம்ம கோபி மேலே எந்த ஒரு தப்பான எண்ணத்துலையுமே அவங்க வந்து உதவி கேட்கல. ஆனால் நம்ம கோபிக்கு நிறையவே பாக்கியா மேலே அன்பு இருக்குது, பாசமும் இருக்குது. ராதிகாவும் பாக்கியாவும் ஒரே வீட்டில் இருக்கணும், ஒன்றாவே எப்போவுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே நம்ம கோபி வந்து பாக்கியாவுக்கு உதவி செய்ய பா செஞ்சு பாக்கியாவை எப்படியாவது நம்ம சைடு இழுத்துடணும் அப்படின்றதுக்காக பாக்கியாவுக்கு எல்லாத்தையுமே உளுந்து உளுந்து பணிவிட செய்கிற மாதிரி எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே பாக்கியாவும் கோபியும் வீட்டுக்கு வந்ததுமே ராதிகா வந்து கோபியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏன் கோபி, உங்கள் நடவடிக்கையே கொஞ்ச நாளாக சரியில்லை, கொஞ்ச நாளான்னு சொல்கிறத விட பாக்கியா எப்போ உதவி கேட்டாங்களோ அப்போத்துலேருந்தே நீங்கள் அவங்க கூடயே தான் இருக்கீங்க, இதெல்லாம் என்ன கோபி, அப்போ உங்களை நம்பி நானும் மையவும் இந்த வீட்டுக்கு வந்தோம்ல, நாங்கள் இருக்கிறது உங்களுக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லையா கோபி, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களவே நம்பி தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க.
இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, ராதிகா செல்லம் என்னடா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, பாக்கியா அவளுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, என்னால் அவள் எவ்வளோலாம் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா, அதனால தான் அவளுக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்து நானும் உதவி செஞ்சேன், இது தப்பாடா அப்படின்னு சொல்லி இங்கே கோபி வந்து ராதிகாவுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராதிகா வந்து இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது உதவி மாதிரி தெரில, கூடவே இருந்து தன்னோட பொண்டாட்டியை எப்படியாவது தன் பக்கம் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உதவி தான் எங்கள் கிச்சன்ல இருந்து ஆள் அனுப்புனா போதாதா, நீங்கள் கூடவே போகணுமா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடம்பும் சரியில்லை, நான் மட்டும் உங்களை வெளியே கூட்டிகிட்டு போனால் உங்கள் அம்மா எப்படியெல்லாம் என்னை திட்டுறாங்க, ஆனால் பாக்கியா கூட போனால் யாருமே எந்த ஒரு வார்த்தையும் திட்டுறது. அப்போது என்னை பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்குது, நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தானே ஆடிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் உங்கள் கூட இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை கோபி, நான் மயுவை கூட்டிகிட்டு போயிட்டு நான் எங்கேயோ ஒன்று இருந்துக்கிறேன், உங்களுக்கு எப்போ என் கூட சேர்ந்து வாழணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, என்ன ராதிகா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டியா, பாக்கியா உதவி கேட்டான்னு சொல்லி தானே செஞ்சேன், எதுக்காக இப்படி நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிறேன், பாக்கியா நம்மளை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அனுமதிச்சால ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு கேட்கல, வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லலை, அவள் ஓகே சொன்னாலா இல்லையா, நீ ஏன் அந்த நன்றியை புரிஞ்சுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்க, சி ராதிகா நீ எல்லாம் இப்படி பேசணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உன்னை பார்க்கவே எனக்கு இப்போல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ராதிகா கூட சண்டை போடுறாங்க. ராதிகா இருந்துட்டு, ஆமாங்க என்னை இப்போ உங்களுக்கு பிடிக்க தான் பிடிக்க செய்யாது, ஏன்னா பாக்கியா இருக்காங்களே, பாக்கியா தான் இப்போ உங்களுக்கு உயிர் போல, நீங்கள் பாக்கியா கூடவே இருங்க, இதுக்கப்புறம் நீங்கள் த கட்டின தாலியும் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கட்டின தாலியை கழட்டி கையில் நம்ம கோபி கையில் கொடுக்குறாங்க. கோபி இருந்துட்டு ராதிகாவை அடிக்கணும் போல் தோணுது. ஏன் ராதிகா இப்படி பண்ணுற, நம்ம தனியாக இருந்தப்போ தான் என்னை எப்போ பாரு சண்டை இழுத்துக்கிட்டே இருப்ப, எப்போ பாரு என்ன நிம்மதியே இல்லாமல் எதையோ ஒன்று பேசி சண்டை வர வச்சுக்கிட்டே இருப்பேன், இப்போயே இங்கே ராதிகாவுக்கு சின் இது பாக்கியாவுக்கு சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணிட்டேன், அதுக்கு இப்படி பொச்சிருப்பு போகாமப்பட்டுக்கிட்டு இப்படி சண்டை போடுறியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து ராதிகாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் எது நல்லதே செஞ்சாலும் உங்களுக்கு நல்லதாக தெரியாது, நீங்கள் கெட்டதாக தான் நினைப்பீங்க, ஏன்னா இப்போ பாக்கியா தான் உங்கள் மனசு ஃபுல்லாக இருக்காங்க, இதுக்கப்புறம் உங்கள் கூட இருக்கணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியம் இல்லை, அது அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் நான் ஒரு அடிமை மாதிரி இருக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா என்ன, என் கையில் வேலை இருக்குது, என் பொண்ணு இருக்கா எனக்காக, என் அம்மா இருக்காங்க, அவங்க கூட நான் இருந்துக்கிறேன், என் கூட வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்னை தேடி தாராளமாக வரலாம், ஆனால் நான் உங்கள் கூட இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், இந்த வீட்டுக்கு வந்து அது உங்களுக்காக வந்து நான் அவமானப்பட்டதே போதும், உங்கள் அம்மா நாளுக்கு நாள் என்னை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, ஆனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லையே அப்படின்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட எதுவுமே காட்டிக்கிறதில்ல, ஆனால் நீங்கள் பாக்கியா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போகிறீங்க. பாக்கியாவை சொல்லி அதாவது பாக்கியாவை வந்து திட்டி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, பாக்கியா வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்கள பற்றி எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் தான் சரி, உங்கள் புத்தி சரியில்லை, உங்கள் அம்மா உங்களுக்கு ஒழுங்காக சொல்லி கொடுத்து வளர்க்கல, இல்லைன்னா பாக்கியாவுக்கு நீங்கள் துரோகம் பண்ணியிருக்க மாட்டீங்க, அப்படியே பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணது பண்ணீங்க, என்கிட்ட என்னை வந்து க கல்யாணம் பண்ணீங்க, ஆனால் என்னையும் நடுத்தெருவில் விட்டுட்டு தானே வந்தீங்க, பாக்கியா சொல்லி தான் என்னை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. அவங்கள பற்றி என் அவங்களோட நல்ல மனசு, அவங்களோட தங்கமான குணம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்கள் புத்தி சுத்தமாக சரியில்லாதனால தான் எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டீங்க. அதுக்கு காரணம் நீங்களும் இல்லை, உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மாவை சொல்லி தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் அம்மாவுக்கும் புத்தி சுத்தமாக சரியில்லை. தான் பையன் தான் ரெண்டு பேர் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தானா எக்கேடு கெட்டு போனால் அவங்களுக்கு என்ன, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராதிகாவோட ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயு வந்து, மயு உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் உன்னுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து பேக்கில் வை, நம்ம இந்த வீட்டை விட்டே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயு வந்து, ஏன் மம்மி என்னாச்சு, நம்ம இந்த வீட்டிலே இருப்போமே, பாக்கியா ஆண்டியுமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, அதுவும் டேடியும் இந்த வீட்டில் தான் இருக்கார், நம்ம மட்டும் ஏன் மம்மி வீட்டை விட்டு போகணும், இங்கேயே நல்லா தான் இருக்கும் மம்மி, நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயுவுமே சொல்கிறாங்க. ஆனால் மயு சொல்கிறத சுத்தமாக நம்ம ராதிகா கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு மயு, நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு இப்போ விளையாட்டாக தான் இருக்கும், உனக்கு அதை புரிஞ்சுக்கிற வயசுமே கிடையாது. உனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து எல்லாவாகவும் நான் பார்த்துக்கிறேன். நடுமயு, நான் சொல்கிறத கேட்பில்ல, அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ எப்பவுமே நினைக்கணும்னு எனக்கு தெரியும். உன்னுடைய நல்லதுக்காக மட்டும்தான் நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன். இதுக்கப்புறம் நான் இருக்க உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மயும் மயும் ராதிகாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஓ, இந்த ராதிகா வீட்டை விட்டு வெளியே போகிறாளா, அப்பா இனிமேல் இந்த வீடு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், இனிமேல் நிம்மதியே இருக்கலாம். பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வாங்க. இந்த சனியும் கோபியை விட்டு போனால் தான் கண்டிப்பாக கோபியுமே நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே கோபி நம்ம ராதிகா பின்னாடியே ஓடி வந்து, ராதிகா ப்ளீஸ் ராதிகா, உன் காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாத, உன்னை விட்டுட்டு கண்டிப்பாக என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபியோட நாடகத்தை ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் நம்ம பாக்கியாவுமே, என்னாச்சுங்க உங்களுக்கு, என்ன சண்டை, எதுக்காக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, நீங்கள் மட்டும் போகிறீங்களா இல்லை கோபி சாரும் வராரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கேட்க, இங்கே ராதிகாவோ, இல்லை பாக்கியா நான் மட்டும்தான் போகிறேன், அவருக்கு அவங்க அம்மா தான் முக்கியம், அந்த வீடு தான் முக்கியம், அவர் இங்கேயே இருக்கட்டும், நான் எப்போ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரோ நான் அப்போ ஏற்றுக்கிறேன், இந்த வீட்டிலலாம் இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் பாக்கியா, இத்தனை நாள் இந்த வீட்டில் என்னை இருக்க வச்சதுக்கு ரொம்ப thanks பாக்கியா, உங்களை போல் மனசு யாருக்குமே வராது, நீங்கள் இந்த வீட்டில் உஷாராக இருங்க, ஏன்னா அவங்கவுங்க சந்தோஷம் சந்தோஷத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க, நீங்களும் உங்களை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள், உங்களுக்காக கொஞ்ச நாளாவது வாழுங்க, உலகத்தில் வேறு என்ன இருக்குது, எவ்வளோ தான் சம்பாதிச்சு சேர்த்து வச்சாலுமே லாஸ்ட்டாக மண்ணுக்கு தான் இந்த உடம்பு, அதனால் நீங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க, மற்றவங்க மற்றவங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் உள்ள உங்களை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுக்காகவும் கொஞ்ச நாள் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து வீட்டை விட்டு கிளம்புறதுக்காகவே போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்து ராதிகா கிட்ட சண்டை போடுறாங்க. என்னடி இந்த இந்த குடும்பம் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, லாஸ்ட்டாக போகிறப்ப பாக்கியா கிட்ட அத்தையத்தை சொல்லி அவளை ம மூளையை கலக்கி வேறு எதுனா பண்ணி விட்டு போறியா, அவள் இந்த வீட்டில் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராதிகாவோ, இங்கே பாருங்க அத்தை, அத்தைன்னு சொல்கிறது கூட எனக்கு வாய் கூசுது, நான் உங்களை அத்தையும் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆள், உங்களை பற்றி பேசவே எனக்கு அருவருப்பாக இருக்குது. பாக்கியா ரொம்ப நல்லவங்க, அதனால் அவங்களுக்கு நான் சொல்லிட்டு போனேன். உங்ககிட்ட எதுவும் பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு நீங்கள் தான் கூச்சப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் கோபி வந்து உட்காந்து அழுகுறாங்க. உடனே நெஞ்சை பிடிச்சிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, பாருடா அவள் இருந்தால் தான் உனக்கு நெஞ்சு வலியே வருது, அவள் போனால் போயிட்டு போகிறா, நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட இருக்கோம்ல, நீ சந்தோஷமாக இரு கோபி, அம்மா உன் கூட இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.